அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, காலையில் வெறும் வயிற்றில் கருஞ்சீரக நீரை குடித்தால் உடலில் என்னென்ன அற்புதங்கள் நிகழும் தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பத்தி பார்க்கலாம். நம் வீட்டு சமையலறையில் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் சத்துக்களை கொண்ட ஏராளமான பொருட்கள் உள்ளன. அதில் ஒன்றுதான் Karunjeeragam. இந்த கருஞ்சீரக விதைகளானது பழங்காலம் முதலாக நாட்டு மருத்துவத்தில் பல ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த கருஞ்சீரக விதைகள் ஏராளமான மருத்துவ பண்புகளையுமே கொண்டுள்ளன. முக்கியமாக கருஞ்சீரக விதைகளில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகம் உள்ளன. இது ஃப்ரீ ரேடிக்கல்களால் உடலில் உள்ள செல்களில் ஏற்படும் சேதத்தை தடுத்து நாள்பட்ட நோய்களின் அபாயத்தையும் தடுக்கிறது. மேலும் கருஞ்சீரக விதைகளில் அத்தியாவசிய விட்டமின்களும் கனிம சத்துக்களும் அதிகமாகவே உள்ளன. இந்த கருஞ்சீரக விதைகளை தினசரி உணவில் சிறிது சேர்த்து வந்தாலே அது பல நோய்களின் அபாயத்தை தடுக்க உதவுகிறது. இப்படிப்பட்ட கருஞ்சீரக விதைகளை பலவாறு உணவில் சேர்க்கலாம். அதுவும் கருஞ்சீரக விதை நீரை காலையில் எழுந்ததுமே வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் உடலில் பல அற்புதங்கள் நிகழும். இப்போது அவை என்னென்ன என்பதை தாங்க பார்க்க போறோம். முதலில் கொலஸ்ட்ரால் குறையும். ஆமாங்க, உடலில் கொலஸ்ட்ரால் அளவு அதிகமாக இருந்தால் அது இதய நோய்களின் அபாயத்தை அதிகரிக்கும். உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை எளிய வழியில் குறைக்க விரும்பினால் காலையில் எழுந்ததுமே வெறும் வயிற்றில் கருஞ்சீரக நீரை குடியுங்கள். ஒரு ரிசர்ச்சில் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் கருஞ்சீரகத்தை ஒரு வருடம் தொடர்ந்து உட்கொண்டு வந்ததில் உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் அளவு குறைந்து நல்ல கொலஸ்ட்ரால் அளவு அதிகரித்து இருப்பதுமே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எனவே கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க சிறந்த வழி கருஞ்சீரக நீரை குடிப்பதுதான். அடுத்ததாக கருஞ்சீரகத்தில் அதிக அளவிலான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உள்ளன. பொதுவாக ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்த உணவுகளை உட்கொள்ளும் போது ஃப்ரீ ரேடிக்கல்களால் ஏற்படும் சேதம் தடுக்கப்பட்டு நாள்பட்ட நோய்களின் அபாயமும் தடுக்கப்படும். முக்கியமாக புற்றுநோயின் ஆபத்து குறையும். அதுவும் கருஞ்சீரக நீரை காலையில் வெறும் வயிற்றில் உட்கொள்ளும் போது அது புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியையுமே தடுக்கும். அடுத்ததாக கருஞ்சீரக விதைகளில் ஆன்டிபாக்டீரியல் பண்புகளுமே உள்ளன. இதனால் இந்த நீரை காலையில் எழுந்ததுமே வெறும் வயிற்றில் அடிக்கடி குடிக்கும்போது அது உடலை தாக்கும் பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை தடுத்து அடிக்கடி நோய்வாய்ப்படுவதை தடுக்கும். Karunjeeragam சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. ஏனெனில் இது இரத்த சர்க்கரை அளவை சீராக பராமரிக்க உதவி புரியும். கருஞ்சீரக நீரை குடித்து வருவது இரத்த சர்க்கரை அளவை நிலையாக பராமரிக்க உதவுவதோடு உயர் இரத்த அழுத்தத்தால் ஏற்படும் பக்க விளைவுகளை தடுப்பதாகவும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. எனவே உங்களுக்கு இரத்த சர்க்கரை அதிகமாக இருந்தால் கருஞ்சீரக நீரை குடியுங்கள். அடுத்தபடியாக உடல் பருமனால் அவதிப்படுகிறீர்களா? அப்படியானால் இந்த கருஞ்சீரக நீரை குடியுங்கள். ஏனெனில் Karunjeeragam உடலின் மெட்டபாலிசத்தை மேம்படுத்தி உடலில் உள்ள அதிகப்படியான கொழுப்புக்களை கரைத்து உடல் எடையை குறைக்க உதவுகிறது. அதுவும் இந்த நீரை காலையில் எழுந்ததுமே வெறும் வயிற்றில் குடிக்கும் போது சிறப்பான பலனை விரைவில் காணலாம். இப்போது இந்த கருஞ்சீரக நீரை எப்படி தயாரிப்பது என்று பார்க்கலாங்க. இரவு தூங்கும் முன் ஒரு டம்ளர் நீரில் எட்டு டு பத்து கருஞ்சீரக விதைகளை தட்டி போட்டு இரவு முழுவதுமே ஊற வைக்க வேண்டும். மறுநாள் காலையில் அந்த நீரை வடிகட்டி வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். விருப்பம் உள்ளவர்கள் இதனுடன் சிறிது எலுமிச்சை சாற்றினையும் சேர்ந்து கலந்து குடிக்கலாம். இதனால் இன்னும் இரு மடங்கு நற்பலன்களை பெற முடியும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.